அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நிறைய பேர் வந்து உட்டோர்லாம் இருக்கும். அந்த உட்டோருக்கு வந்து பெயிண்ட் பண்ணுறது இந்த ரோலரில் பண்ணால் நிறைய வடிய ஆரம்பிக்குது, சரியாக கவரேஜ் ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ரெண்டு இன்ச்சு இதில் பார்த்தீங்கன்னா ரோலரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ரோலர் இருக்குது, மூணு இன்ச்சு ரோலரு, நாலு இன்ச்சு ரோலருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சைஸ்லையும் இருக்குது. நீங்கள் அதை வாங்கி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே எனாமல் பண்ணுறதுக்கும் தனி ரோலர் இருக்குது. நீங்கள் வந்து ரோலர்லேயே நிறைய டைப்பில் இருக்குது. நீங்கள் வந்து எனாமல் பண்ணுறதுக்கும் தனியாக அந்த ரோலர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு கோட் தான். இந்த ஃபஸ்ட்டு கோட்லேயே எப்படி கவர் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து டபுள் லேயர் கூட போடல, ஃபஸ்ட்டு லேயர்லேயே ஒரே கோட் சிங்கிள் கோட்லேயே எப்படி கவர் ஆகுது பாருங்கள். நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரோலர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப தின் பண்ணி அடிச்சிடக்கூடாது. பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரோலர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப தின் பண்ணி அடிச்சிங்கன்னா அது கவர் ஆகாது. ஏன்னா ரோலர் உருட்டும் போது அதனுடைய சரக்கு எல்லாமே ஃபுல்லாகவே இதாகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து அது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திக்னஸாக வச்சு போடுங்க. ரொம்ப தின் பண்ணாதீங்க. தின் பண்ணாத அடிச்சா தான் உங்களுக்கு வந்து கவரேஜ் ஆகும். நிறைய பேர் கமெண்ட் வந்தது இதுதான். ஏன்னா எனாமல் ரோலர் பெயிண்ட் பண்ணும்போது வந்து சரியாக கவரேஜ் ஆக மாட்டுது. ப்ரெஷ்ஷில் போட்டால் கவர் ஆகுது, ரோலரில் போடும்போது கவர் ஆக மாட்டுது. நீங்கள் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்தா எவ்வளோ சூப்பராக கவர் ஆகிடுது பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சி தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.